வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து ஏழாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் 2ல் இலக்கண பகுதிக்கான ஆன்சர்ஸ் பார்க்க வரோம். நால்வகை குறுக்கங்கள்ங்கிற பாடத்துக்கான ஆன்சர்ஸ் ஃபஸ்ட்டு பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அதில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து 1. அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் பணம் கிடைத்தது. அடுத்து மூன்றாவது ஒன் வேர்டுக்கான ஆன்சர் ஔகார குறுக்கம். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு குருவினா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கொஸ்டினுக்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். 3 குருவினாக்கான ஆன்சருமே நமக்கு 39ஆம் பக்கம் தான் கொடுத்துருக்காங்க. புக்கில் 39ஆம் பக்கம் கொடுத்துக்கோங்க. நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் பார்க்கலாம். 39ஆம் பக்கத்தில் பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் ஔகார குறுக்கம் சொல்லியிருக்கா. அதில் ஃபஸ்ட் லைனில் ஔகார எழுத்துன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுதா, அதிலிருந்து ஒலிக்கிறதுன்னு இருக்கு பாருங்கள். அது வரைக்கும் குருவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர். அந்த ஒத்த லைன் மட்டும் போதும், குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது குருவினா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐகார குறுக்கம் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் ரெண்டாவது பேராவும் மூணாவது பேராவும் ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது ஒன்றை மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். அது வந்து ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூன்றாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் மகர குறுக்கம் ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா, அதில் வலம் வந்தான் போம்னு இருக்கு பாருங்க. அந்த ரெண்டு இதை மட்டும் எழுதினா போதும். அந்த ரெண்டு எடுத்துக்காட்டை மட்டும் எழுதினா போதும். குருவினா மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் நமக்கு வந்து புக் பேக் பின்னாடி நமக்கு சில ஒன் வேர்ட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். மொழியாளும் சொல்லி கொடுத்து இப்போ நம்ம அதுக்கான ஆன்சர்ஸ் நம்ம வந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா அடுத்து நமக்கு கடிதம் எழுதுதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சொற்களை புதிய சொற்கள் எடுத்து சொல்லியிருக்காங்களா, அதை வந்து நீங்கள் பார்த்து எழுதிக்கோங்க. என்னென்ன சொற்கள்: புதையல், கடல், கயல், இயல், தையல், கலை, இலை, இலை, புல், புயல். இந்த மாதிரி சொற்கள் வந்து புதுசாக நம்ம அந்த வட்டத்துலேருந்து எடுத்து எழுதணும், பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து புதிய சொற்களை இணைத்து எழுத சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன்றுக்கான ஆன்சர் வந்து குருவி கூடு, குருவி இக்கு போட்டு கூடு போட்டுக்கோங்க. அடுத்து விளையாட்டு திடல், விளையாட்டு டூக்கு அடுத்து இத்து போட்டு திடல் போட்டுக்கோங்க. அடுத்து தயிர் சோறு, தை த இ இர், இருக்கு அடுத்து இச்சு போட்டு தயிர் சோறு. நாலாவது அவரைக்காய், அவரைக்கு அடுத்து இக்கு போட்டு அவரைக்காய். அடுத்து கொய்யாப்பழம், கொய்யாக்கு அடுத்து இப்பு போட்டு கொய்யாப்பழம். அடுத்து விடுகதைகளுக்கு விடை எழுதுக. அதில் ஃபஸ்ட்டு வின்னருக்கான ஆன்சர் அணில், ரெண்டாவது விடுகதைக்கான ஆன்சர் கொக்கு, அணில் கொக்கு. ஆன்சரை வந்து நீங்கள் பார்த்து எழுதிக்கோ.